The Final Call.
Our heart must be always constant on the on the aspect of heaven, so that we don't lose conscious.
Okay.
Every Sunday at nine P M Indian Standard Time.
மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இதனால நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு வேதம் அறிவோம்.
நன்மை செய்வது, நற்காரியங்களை செய்வது, நற்கிரிகளை செய்வது, எல்லாத்துக்குமே தேவனுடைய வல்லமை தேவை.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு நடைமுறை பேச்சு.
இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்ல அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். இது யார்ட்டுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டா என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில செய்ய போறோம்.
ஒவ்வொரு திங்கள் கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு.
வணக்கம். பொதுவாக சிலர் இப்படி சொல்வதுண்டு, நான் டெய்லி நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் கூட முழிச்சிட்டு இருப்பேன். ஆனால் இந்த காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறது மட்டும் என்னால் முடியவே முடியாது. நான் ஸ்கூலில் படிக்கும்போது எக்ஸாம் நேரத்தில் நைட் ஸ்டடி தான் பண்ணுவேன். காலேஜில் நைட் ஸ்டடி பண்ணிவிட்டு தூங்காமல் டைரெக்டாக எக்ஸாம் ஹாலுக்கே போயிடுவேன். ஆஃபீஸ்லேயும் அப்படி தான். நான் ஒர்க் பண்ணுறது யூஎஸ் ப்ராஜெக்ட்டு, அதனால் லேட் நைட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். என்னமோ தெரியல, சின்ன வயசுலேருந்தே இதே மாதிரியே பழகிட்டேன். ஆனால் வேறு சிலர் இப்படி சொல்லுவார்கள், நான் ஏர்லி பேர்ட், சரியாக நாலு மணிக்கு எழுந்திருப்பேன், ப்ரஷ் பண்ணிவிட்டு சூடாக ஒரு ஹெர்பல் டீ குடிப்பேன், அப்புறம் ஜாகிங் ஒர்க் அவுட்டுன்னு ஒன் ஹவர் ஆகிடும். அப்புறம் வீட்டுக்கு வரும்போது ஒரு டெண்டர் கோகனட், கொஞ்ச நேரம் அப்புறம் மெயிலெலாம் செக் பண்ணிவிட்டு ஆன் டைம் ஆஃபீஸ் போயிடுவேன். ஆனால் நைட்டில் கரெக்டாக பத்து மணிக்கு தூங்கிடுவேன். அப்போ தான் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும் என்று. இப்படி சிலர் காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக வேலைகளை செய்பவர்களும் உண்டு.
சிலர் லேட் நைட் வரைக்கும் ஒர்க் செய்துவிட்டு வேலைகளை முடிப்பவர்களும் உண்டு. அது அவரவர்களை பொறுத்தது. இந்த நவீன காலத்தில் நகர்ப்புறங்களில் இப்படி இரண்டு விதமான மக்களை சந்திக்க முடியும். இது ஒரு புறம் இருக்க, கிராமப்புறங்களில் பெரும்பாலும் மக்கள் காலையில் எழுந்து விவசாயம், விவசாயம் தொடர்புடைய மற்ற வேலைகள் மற்றும் பிற வேலைகளை செய்கிறார்கள். எனவே அவர்கள் அதிகாலையில் எழுந்து விடுவதை தங்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதே நேரம் இரவு வெகு சீக்கிரத்திலேயே ஊர் அடங்கிவிடும். பொதுவாக மக்கள் செய்யும் வேலைகளை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை முறை மாறுவது இயற்கைதான். இதை குறித்து விஞ்ஞான உலகம் என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்று பல விஷயங்களை இந்த வார நிகழ்ச்சியில் பார்க்கலாம். முதலாவது வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்ப்போம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பதினைந்து. இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படியளக்கிறாள். அது மட்டுமல்லாமல் அதிகாலையில் எழுந்திருக்கும் ஸ்திரீ தன்னுடைய வீட்டு வேலைகளையும் மற்றும் பிற காரியங்களையும் எவ்வாறு நேர்த்தியாக செய்கிறாள் என்பதை முப்பத்தி ஒன்று பதினைந்து முதல் கடைசி வசனம் வரை பார்க்கிறோம். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு இன்னொரு வசனமும் ஞாபகத்திற்கு வருகிறது. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீதிமொழிகள் எட்டு பதினேழு. சரி, விஞ்ஞானத்திற்கு வருவோம். அதிகாலையில் எழுந்து விடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்று அறிவியல் பூர்வமாக பார்ப்போம். உடல் மற்றும் மனநலத்திற்கான நன்மைகள். நல்ல உடல் நலம். காலை நேரம் என்பது மிக அமைதியான நேரமாகும். இந்த நேரத்தில் தூய்மையான நல்ல காற்றையும் சுவாசிக்க முடியும். வாக்கிங் மற்றும் எக்ஸசைஸ் செய்ய உகந்த நேரமாகும். இது உடலை உற்சாகமாக வைத்திருக்க உதவும். மன அமைதி. காலை நேரத்தில் மனம் தெளிவாக குழப்பமில்லாமல் இருக்கும். அவசரமில்லாத சூழல் மன அழுத்தத்தை குறைக்கும். ஜபம் செய்வது, வேதம் வாசிப்பது மற்றும் பிற புத்தகங்களை வாசிப்பது போன்ற நல்ல பழக்கங்களுக்கு ஏற்ற நேரமாகும். மூளையின் சுறுசுறுப்பு. மூளை சுறுசுறுப்பாக செயல்படும் நேரம் காலை நேரம்தான். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். வேலை திட்டமிடல். காலை நேரத்தில் அந்த நாளுக்கான பணிகளை சிறப்பாக திட்டமிடலாம். எந்த வேலையை எப்பொழுது செய்வது என்று திட்டமிடும் பழக்கம் வெற்றிக்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் செய்ய வேண்டிய வேலைகளை மிக சிறப்பாக திட்டமிடலாம். குடும்பத்துடன் பேசுவதற்கும் தங்களது தேவைகளை கவனிப்பதற்கும் நன்றாக நேரம் கிடைக்கும். தன்னம்பிக்கை. காலை எழும் பழக்கத்தால் நிறைய வேலைகளை செய்ய முடிகிறது. இதனால் நான் முடிக்க முடியும், நான் செய்து விடுவேன் என்ற பாசிட்டிவ் எனர்ஜியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாழ்க்கை தரம் உயரும். மனமும் உடலும் சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் பணியில் முன்னேற்றமும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு பிறகும் காலை எட்டு மணிக்கு பிறகும் தூங்குவது ஹார்மோன்களின் சமநிலையை பாதிக்கும், உடல் எடையை அதிகரிக்கும். டயபெட்டிஸ், பிளட் பிரஷர் போன்ற குறுகிய மற்றும் நீண்டகால நோய்கள் வர வாய்ப்பிருக்கிறது.
மாறாக உலகின் முன்னணி சிஇஓ பலரும் காலை எழும் பழக்கத்தால் தான் வெற்றி அடைந்ததாக கூறுகிறார்கள். அவர்களில் பலர் குறைந்தபட்சம் காலை நான்கு மணிக்கு எழுந்திருக்கும் பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இவர்கள் யாருமே சூப்பர்மேன் அல்ல. துவக்கத்தில் மற்றவர்களைப் போல சாதாரணமாக வாழ்க்கையை துவங்கினவர்கள்தான். பின்பு அவர்களின் கடுமையான உழைப்பு, செயல்திறன், காலத்தை பயன்படுத்திக் கொள்ளும் தன்மைகள் போன்றவை இவர்களை வெற்றியடைய செய்தது என்பதை நாம் மறுக்க முடியாது. எனவேதான் வேதம் கூறுகிறது, இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள் என்று. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம். மனிதன் தன்னுடைய பெரு முயற்சியால் உலகில் பல விஷயங்களை கட்டியிருக்கிறான். அதையெல்லாம் நாம் பார்க்கும்போது மனதில் பெரிய பிரமிப்பு வருகிறது. எப்படி இதெல்லாம் கட்டினாங்க? எப்படி இது சாத்தியம்? எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக பெரிய அளவில் டெக்னாலஜி இல்லாத சமயங்களில் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களே என்று பல நேரங்களில் நாம் வியந்ததுண்டு. ஆனால் இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான காரியங்களை உருவாக்கின மனிதனை கர்த்தர் எதை வைத்து உருவாக்கினார் என்று தெரியுமா?